இனிமை தருமா முதுமை? என்னதான் சொன்னாலும் என்னை மாற்றிக்கொள்ள முடியவில்லை என நினைப்பவர்கள் சிலவற்றை பழக்கப்படுத்திக் கொண்டே ஆக வேண்டும். தினமும் இந்த மாத்திரை சாப்பிடுங்கள் என சொன்னதும் அதை பழக்கத்தில் கொண்டு வரும் நம்மில் பலருக்கு சில பழக்கங்களை நடைமுறையில் செயல்படுத்துவதற்கு தயங்குகிறோம்.
The weather.
அல்லது தொடர்ச்சியாக அதில் உறுதியாக இருப்பதில்லை. மருந்து மாத்திரை சாப்பிடும் பழக்கத்திற்கு தயார்படுத்திக் கொள்ளும் பல முதியவர்கள் உணவு பழக்கம், உடற்பயிற்சி, மனப்பயிற்சி என்பதில் பழகுவதற்கும் அதை அன்றாட வாழ்க்கையில் தொடர்ந்து செயல்படுத்துவதற்கும் தயங்குகிறோம். ஆனால் அதுதான் இனிமையான முதுமைக்கு வழிகாட்டி என்றால் ஆச்சரியமாக இருக்கிறதா? சில முக்கியமான பழக்கங்களை சொல்கிறேன். நடைமுறைப்படுத்தி பாருங்கள். உங்களுக்குள் வரும் மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள்.
காலம் மாறுது, காட்சிகள் மாறுது. மாத்தி யோசி, வாழ்க்கை ஈஸி.
1. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என நீங்கள் விரும்பினால் முதியவர்கள் வெறுப்புணர்வு இல்லாமல் இருக்க வேண்டும். வெறுப்புணர்வு எண்ணத்தில் இருந்தால் உணர்ச்சி ரீதியாக அது வெளிப்படும். எமோஷனல் குவோஷன்ட் பேலன்ஸ் செய்யும் அளவில் தங்கள் செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு வெறுப்பு உணர்வு இல்லாமல் இருக்க வேண்டும். நீங்கள் யாரையும் வெறுக்கவில்லை என்றால் உங்களை யாரும் வெறுக்க மாட்டார்கள் என்ற இயற்கை விதியின்படி மற்றவர்கள் உங்களை வெறுக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் யாரையும் எதையும் எந்த நிகழ்வையும் வெறுக்காமல் இருந்தால் உங்களுக்கு உணர்வு நிலை சமநிலையில் இருக்கும். அதனால் மகிழ்ச்சி மனதில் இருக்கும். வெறுப்புகள் மனதளவில் கனமானவை. உணர்வு ரீதியாக எடை போடும் அந்த வெறுப்புணர்வு நெருங்கிய உறவு அல்லது நட்பு வட்டத்தில் அது வெளிப்படும். அதனால் மற்றவர்களின் மனநிலை பாதிப்பதுடன் அவர்களுடனான நல்லுறவு நாளடைவில் சுருங்கிவிட வாய்ப்புகள் உள்ளது. மனதளவில் அது காயங்களையும் ஏமாற்றத்தையும் தரும்படி அமைந்து விடும். அதுவே உங்கள் மகிழ்ச்சியை பறித்து விடும். மன்னிக்கும் குணத்தை வளர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவதை நாம் கேட்டு இருப்போம். உண்மையில் மன்னிப்பு என்பது போனால் போகட்டும் என வேறொருவரை விட்டுவிடுவது அல்ல.
அது உங்களை பிரச்சனையில் இருந்து விடுவித்துக் கொள்வது பற்றியது. நீங்கள் பழைய மனக்கசப்புகளை சுமந்து கொண்டு இருந்தால் மகிழ்ச்சியை கடனாக கூட வாங்கி விட முடியாது. அந்த குப்பைகளையும் சுமைகளையும் விட்டுவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் அதிக அமைதி, அன்பு மற்றும் இணைப்புக்கு இடமளிக்க முடியும். அதனால் அவர்களை மன்னிப்பது மூலம் உங்கள் மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் நீங்கள் இடம் தருகிறீர்கள் என்பதினால் மன்னிக்கும் குணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். 2. காப்பி சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டால் சரி என்று தலையாட்டும் குணம் உள்ளவர்களாக இருந்து விடுவது பலருக்கும் வழக்கமாகி விட்டது. என் வாழ்க்கையின் பெரும்பகுதிக்கு நான் இல்லை என்று சொல்ல கடினமாக இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு தான் இந்த பகுதி. அடுத்தவர்கள் என்ன நினைத்து கொள்வார்களோ என்ற தயக்கத்தில் மறுப்பு சொல்லாமல் சரி என்று சொல்லி விடுவது தான் பலருக்கும் பழக்கம். முக்கியமான வயது முதிர்ந்தவர்களுக்கு வழக்கம். அதனால் விருப்பம் இல்லாத விஷயங்களுக்கு ஆம் என்று கூறி விடுவது வழக்கம். என்ன மிகவும் களைப்பாக இருக்கிறீர்களே என்று கேட்டால் உண்மையில் நாம் அப்படி இல்லை என்றாலும் ஆமாம் களைப்பாக இருக்கிறது என்று அவர்களிடம் சொல்லி விட்டு கண்ணாடி முன்பு நின்று கொண்டு உண்மையில் களைப்பாகவா இருக்கிறோம் என்று நம்மை சரி பார்த்து கொள்ளும் பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்கிறது என்று பாருங்கள். எல்லாவற்றுக்கும் ஆம் என்று சொல்லி இரக்கம் காட்டிக் கொண்டு இருந்தால் உங்களின் தன்மையை நீங்கள் இழந்து விட வேண்டியது இருக்கும். அதனால் உங்களை ஒருவர் விமர்சனம் செய்தாலோ அன்பால் விசாரிப்பது போல உங்கள் நிலையை குறைத்து சொன்னாலோ அதற்கு முக்கியத்துவம் தராதீர்கள். உங்களால் மறுத்துச் சொல்ல முடியவில்லை அல்லது அதற்கு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இல்லை என்றால் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுங்கள். 3. கங்கை நதி மட்டும் அல்ல, எந்த ஒரு நதியும் ஒருபோதும் பின்னோக்கி செல்வதில்லை என்பதை நினைத்து பாருங்கள். நாம் மட்டும் ஏன் நமது சிந்தனைகளை கடந்த காலத்தின் மீது தங்கியிருக்க செய்ய வேண்டும்? பழைய நினைவுகளை மீண்டும் இயக்கி அந்த சுழற்சியில் சிக்கிக்கொள்வது மிகவும் எளிது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, அல்லதாக இருந்தாலும் சரி, முன்பு நடந்தவகைகளை பற்றி நினைத்து கொண்டேயிருப்பதால் என்ன பயன்? நிகழ்கால நிம்மதியும் அமைதியும் கெடும். உங்கள் மனம் கடந்த காலத்தில் பின்னி பிணைந்து இருந்தால் உண்மையிலேயே நிகழ்காலத்தை அனுபவிக்கும் திறனை அது பறித்துவிடும். வாழ்க்கை இப்போது நடக்கிறது என்பதில் சுய உணர்வோடு இருந்தால் நினைவாற்றல் குறையாமல் இருக்கும். ஞாபக மறதி நோய் வராமல் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிகழ்காலத்தில் நாம் எந்த அளவுக்கு நம்மை இணைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நமது அனுபவங்கள் வளமானதாகவும் நிறைவானதாகவும் மாறும்.
4. உனக்கென்னப்பா, நானும் தான் இருக்கேன் பாரு என்று உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடும் பழக்கம் இருக்கிறதா? மற்றவர்களுக்கு எதிராக உங்களை ஒப்பிடாமல் இருக்க முடியவில்லை என நினைக்கிறீர்களா? உங்களை விட உயர்ந்தவர்கள் என்றோ அல்லது உங்களை விட தாழ்ந்தவர்கள் என்றோ ஒருபோதும் உங்களை மற்றவர்களோடு ஒப்பிடாதீர்கள். அவரவர்களுக்கு அமைந்த வாழ்க்கை அப்படி என சோகத்துடன் மனதை தேற்றிக் கொள்வதை விட, நமக்கு கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சி அடைவதுடன் நமக்கு கிடைத்தவைகளுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லி பழகுங்கள். உயர்வும் தாழ்வும் ஒரு ஒப்பீடு என்று மனதில் கொள்ளுங்கள். அதனால் நீங்கள் தாழ்ந்தவராகவோ அல்லது உயர்ந்தாராகவோ நினைத்து கொள்வது சரியல்ல. உங்களுக்கு எது நிறைவாக இருக்கிறதோ, உங்களுக்கு எது மகிழ்ச்சியை தருகிறதோ அதிலேயே மன நிறைவு பெற்றால் ஒப்பீடு செய்ய வேண்டும் என்ற அவசியமே இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 5. முதுமை உங்களை துரத்தும் போது நம்மை அறியாமலே நமக்கு பயம் வந்து விடுகிறது. அந்த பயம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது நோய் வந்து விடுமோ என்ற பயமாக இருக்கலாம். இந்த உணவை சாப்பிட்டால் ஜீரணம் ஆகுமா தெரியவில்லையே பயமாக இருக்கலாம். பணம் இருக்கிறதா அதை எங்கே முதலீடு செய்வது என்ற பயமாக இருக்கலாம். பணத்தை பறித்துக் கொள்வார்களா என்ற பயமாக இருக்கலாம். இப்படி எதுவும் இல்லாமலே கூட பயம் வரலாம். பயம் உங்களை தடுத்து நிறுத்தும். நாம் தோல்வியுற்றால் என்ன செய்வது? மற்றவர்கள் நம்மை முட்டாள்தனமாக பார்த்தால் என்ன செய்வது? இதை செய்து அது தாமதமாகிவிட்டால் என்ன செய்வது? இன்னும் சிலருக்கு செல்போன் மணி அடித்தாலே பயம் வரும். காலிங் பெல் அடித்தால் சிலருக்கு பயம் வரும். இப்படி எதையாவது ஒன்றை பற்றி அல்லது எதுவுமே இல்லாமல் நடக்காத விஷயத்தை பற்றி கூட சில சமயம் இந்த பயம் தொற்றிக் கொண்டு விடும். இதற்கு தான் சில புதிய திறமையை கற்றுக்கொள்வது அல்லது அந்த பயத்தை எப்படி போக்குவது என்பது போல அடுத்த பகுதியில் சொல்லி உள்ளது. அதனால் இந்த பயத்தை உங்கள் வாழ்க்கையின் முதலாளியாக விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பயம் நம்மை பார்த்து பயந்து ஓட வேண்டும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் என வள்ளுவமும் இதை தானே சொல்கிறது. 6. ஏமாற்றங்கள் உங்களை சந்திக்கும். நீங்கள் விரும்பும் உறவுகள் எப்போதும் இப்படியே இருக்கும் என்று கருதுவது தவறு. காலம் மாறும் போது கடமைகளும் மாறும். எது நல்லது என நினைத்தோமோ அதுவே நமக்கு ஏமாற்றங்களை தரும். அது உறவுகளிலும் இருக்கலாம், உணர்வுகளிலும் இருக்கலாம். சில சமயம் பிரிந்த உறவுகள் சர்வதாகவும் இருக்கும். அதுவே பிறகு ஏமாற்றத்தை தரும். ஒரு சரியான தருணத்திற்காக ஏமாற்றம் நமக்காக காத்திருக்கும்.
அதை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். ஏமாற்றங்களை எண்ணி மனம் வருந்தாமல் இதயங்களை திறந்து வைத்து இறைவனை அங்கே அமர வைத்து மனதில் அமைதியும் எண்ணத்தில் தெளிவும் வர தியானம் செய்து பழக வேண்டும் என்பதை மனதில் நிறுத்துங்கள். இத்தனை ஆண்டுகள் இப்படியே பழகி விட்டேன், இனிமேல் எதற்கு தியானம் எல்லாம் என்ற சலிப்பு உணர்வு உங்களுக்கு வராமல் பார்த்து கொள்ளுங்கள்.
முதுமையே வா, வாழ தெரிஞ்சுக்கலாம் வாங்க போன்ற வெற்றி படைப்புகளை தந்த பிசு ஐயரின் கைவண்ணத்தில் இனிமை தருமா முதுமை. இனிமையான முதுமைக்கு வழிகாட்டும் இன்னொரு புத்தகம். இன்றே வாங்கி படியுங்கள்.